சரி, அப்போ கடவுள் யாரு, என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சாமியார்கிட்ட ஒரு மனுஷன் வருவான். எப்பா சுவாமி, கடவுள் யாரு, கடவுள் எங்க இருக்கான், எனக்கு சொல்ல அப்படின்னு போது பலார்னு ஒரு கன்னத்துல ஒரு அற அறைவாரு. டேய் என்னடா போட அப்படின்னு சொன்ன உடனே அங்க கூட இருக்கிறவன் கேட்பான், எதுக்கு சாமி அவங்கள அரைஞ்சிங்க? பின்ன என்னடா அவனையே அவன் தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்வாரு. ஆமாங்க, உண்மை அதுதான். இப்போ நான் கடவுள்னு சொல்லிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்னை தெரிஞ்சுக்கிட்டேன்னா நான் கடவுள்னு சொல்லிக்க மாட்டேன், நான் கடவுளுடைய தூதன்னு சொல்லிக்க மாட்டேன். இன்னொரு விஷயம், நான் கடவுள்னு தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ புத்தர் இருந்தார், இயேசு வந்தார், இவங்கெல்லாம் வந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து கடவுளை பற்றி சொல்லி எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்ல சொன்னாங்க, நிறைய அறிவுரைகளை. எப்படி போகணுன்ற மார்க்கத்தை தான் அவங்க சொல்லுவாங்களே தவிர, அந்த பயணத்துடைய வழிமுறைகளை தான் சொல்லுவாங்களே தவிர, நான் தான் கடவுள்னு என்றைக்குமே சொல்லிக்க மாட்டாங்க. நான் கடவுள்னு எதுக்காக சொல்லிக்கிறாங்கன்னா, பொய்யான நீய மாத்தினா உண்மையான நான் வெளிப்படும், அப்போ நீ தான் கடவுள் அதுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம எடுத்துக்கிறதெல்லாம் தவறாக தானே எடுத்துக்கிறோம்.